திரு பேரரசு அவர்களுக்கும் திரு ஜெயம் எஸ் கே கோபி அவர்களுக்கும் திரு வீரமுருகன் அவர்களுக்கும் கைலாசாவின் தர்மரக்ஷக விருதை வழங்கி கௌரவப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். திரு பேரரசு அவர்களுக்கும் திரு ஜெயம் எஸ் கே கோபி அவர்களுக்கும் திரு வீரமுருகன் அவர்களுக்கும் கைலாசாவின் தர்மரக்ஷக விருதை வழங்கி கௌரவப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என் சார்பிலும் கைலாசா சார்பிலும் உங்களுடைய எல்லா செயல்களும் சிறப்படைந்து நீங்கள் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து நீங்கள் எல்லோரும் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ வாழையடி வாழையென என்றென்றும் வாழ்ந்திருந்து மேன்மைகொள் சைவநீதி உலகெலாம் விளங்க பெரும் சேவை செய்து ஹிந்து மதம் போல் சனாதன ஹிந்து தர்மம் போல் என்றென்றும் வாழ்ந்திருக்க ஆசீர்வதிக்கின்றேன். திரு பேரரசு உங்களுடைய பெரும் பணிகளையும், திரு ஜெயம் எஸ் கே கோபி அவர்களே உங்களுடைய பெரும் நற்பணிகளையும், திரு வீரமுருகன் அவர்களே உங்களுடைய பெரும் நற்பணிகளையும் நன்றாக அறிவேன். உங்களுடைய பெரும் நற்பணிகள், இந்து மதத்திற்கு நீங்கள் செய்யும் பல்வேறு விதமான சேவைகள் அரிதற்கும் அரியது. கலைத்துறையை மீட்டெடுத்து சனாதன ஹிந்து தர்மத்தை உலகிற்கு சொல்லும் பெரிய நல் இயந்திரமாய் நல் முறையாய் கலைத்துறை இயங்க நீங்கள் செய்யும் பெரும் நற்பணிகள் பொங்கிப் பெருகி நல்கி வளர்ந்து ஆனந்தமாயிருந்திட ஆசீர்வதிக்கின்றேன்.
இயல், இசை, tamil எனும் மூன்று விதத்திலும் கலைத்துறையை சனாதன ஹிந்து தர்மத்தின் சத்தியங்களை உலகத்திற்கு கொண்டு சென்று சேர்ப்பதற்காக நீங்கள் செய்யும் மிக பெரும் சேவைகள் நன்மை தரட்டும், உங்களுக்கும் உலகத்திற்கும் நன்மை அளிக்கட்டும். சங்கரலிங்கதாஸ் சுவாமி போன்றோர்கள் கலைத்துறை மூலம் சைவம் வளர்த்தார்கள். ஹிந்து மதத்தை உயிர்ப்போடு மக்களுக்கு கொண்டு சென்று சேர்த்தார்கள். நீங்கள் மூவரும் அந்த பெருந்திருப்பணியை மறுமலர்ச்சி செய்து உலகிற்கு, சனாதன ஹிந்து தர்மத்திற்கு பெரும் சேவை செய்து வருவது கண்டு மிகுந்த ஆனந்தமடைகின்றேன். திரு வீரமுருகன், நீங்கள் செய்யும் பல்வேறு ஹிந்து மதத்தின் பணிகளையும் பாண்டுரங்கன் திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் ஹிந்து மதத்திற்கான சேவைகளையும் அறிவேன். அதற்காக நீங்கள் செய்கின்ற சட்ட போராட்டங்களையும் அறிவேன். அதற்காக நீங்கள் இழந்த பல விஷயங்களையும் அறிவேன். நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டு. உங்கள் மூவருக்கும் கைலாசாவின் தர்ம ரக்ஷக விருது வழங்குவதில் மிகவும் பெருமையடைகின்றேன். நன்றி.
Like to move on to the next award recipient. We have with us uh, Mister Veeramuruganaya. And Mister Veeramuruganaya is also one of the very important Tamil film directors. He started his production company called Ramalakshmi Productions in two thousand nine and has directed many films, including the movie Masi Veedhi. And he's also one of the very, very actively involved in the Pandurangan Temple administration, which is trying to be illegally usurped by the anti elements. So uh, we'd like to confer the Kailasa Dharmarakshaka Award to Director Veeramuruganaya.
Nithyanandam. இங்கே வீரமுருகன் ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். அவரை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ராமலட்சுமி புரொடக்ஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாசி வீதி என்ற திரைப்படத்தை தயாரித்து இயக்கியவரும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கிடுகு சங்கிகளின் கூட்டம் என்ற திரைப்படத்தை இயக்கியவரும் ஆகிய இயக்குனர் வீரமுருகன் அவர்களை வணங்கி வரவேற்கின்றோம். அவருக்கு இந்த நேரத்திலே கைலாசா தர்மரக்ஷகா விருதினை வழங்குவதில் பெருமையடைகிறோம். திரு வீரமுருகன் ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் இங்கு பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நித்யானந்தம் ஐயா, சாமிக்கு முதல்ல வணங்கி என்ன எங்களுக்கு வந்து கைலாச நாட்டில இருந்து இந்த விருது கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. அண்ணனுக்கும் கொடுத்து திருப்பி சொல்லி நாங்க நித்யானந்த சுவாமியை மதுரையில நிறைய நிறைய பார்த்துருக்கோம். நிறைய தடவை நிறைய நல்லது செஞ்சிருக்காங்க. நாங்க இங்க நித்யானந்த சுவாமியை மிஸ் பண்றோம் இங்க மதுரை மக்கள் எல்லாருமே. ஆஹ் அதனால மதுரை மக்கள் சார்பா நாங்க ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். ஆஹ் திருப்பி சாமி வந்து மதுரைக்கு வந்து காட்சி அளிக்கணும். அது மதுரை மக்கள் நாங்க கோரிக்கை வச்சுக்கிறோம். ரெண்டாவது ஜேஎஸ்கே கோபி அண்ணன் சொன்ன மாதிரி தான், எங்களுக்கு இங்க தணிக்கை சான்றிதழ் ஒருவேளை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா நித்யானந்த சுவாமி வந்து கைலாசால இந்த படத்தை எந்த ஒரு கட்டு இல்லாம ரிலீஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆஹ் ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஸ்டாலின் தான் ஜெயிப்பாருன்னு சொல்லி நித்யானந்த சுவாமி சொன்னாங்க. அதே மாதிரி ஜெயிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயோ இருபத்தி நாலுலயோ நடக்கிற தேர்தல்ல கண்டிப்பா வந்து தாமரை மலரணும், அண்ணன் அண்ணாமலை அண்ணன் சிஎம் ஆகணும், நித்யானந்த சுவாமி ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன்னா சாமி சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், அந்த நம்பிக்கை இங்க எல்லாத்துக்குமே இருக்கு. ஆஹ் அதை கண்டிப்பா சாமி செய்யணும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். நன்றி சுவாமி.
ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய உங்களுடைய இங்க இங்க வருகை தந்து இந்த அவார்டு பெற்றுக்கொண்டதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி சாமி, நன்றி சாமி, நன்றி சாமி.